தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் சீமான் அவர்களிடம் வந்துள்ள மிக முக்கியமான ஒரு அறிவிப்பை குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். இந்த அறிவிப்பு அப்படிங்கிறது திராவிட அரசுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலையும் அச்சத்தையும் ஏற்படுத்துகிற அளவிற்கு ஒரு தரமான சம்பவமாக இருக்க போதும். அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும் பேசினாலே அது மிகப்பெரிய அளவிற்கு பேசுபொருளாக மாறி மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தும். இப்போ ஒரு 5-6 கட்சி தலைவர்கள், 5-6 சங்கத்துடைய அந்த தலைவர்கள்னு சொல்லிட்டு மொத்தமாக எக்கச்சக்க பேரை ஒரே இடத்துல இறக்கி அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு மாபெரும் பேரணியோட ஒரு பொதுக்கூட்டம் நடைபெறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்வு பார்த்திங்கன்னா திருப்போரூர் அம்பேத்கர் சிலை அருகில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இந்த நிகழ்வு நடைபெற இருக்குங்க. நிகழ்வுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு அரசுக்கு சாதி வாரியான கணக்கெடுப்பை உடனடியாக நடத்த வேண்டும் அப்படிங்கிறதும், சமூக நீதினு ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்களே அவர்களுக்கு உண்மையான சமூக நீதியை நிலைநாட்டணும் அப்படிங்கிறதுக்கு வலியுறுத்தியும், பஞ்சமர் நிலங்களை மீட்க வலியுறுத்தியும் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களது தலைமையில் 16/3/2025 அன்று மாலை 4 மணி அளவில் மாபெரும் பேரணியோட இந்த பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. யார் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சி. ஆறுமுகம் தலைமை ஒருங்கிணைப்பாளர் கொங்கு மக்கள் முன்னணி, ஜே. முத்து ரமேஷ் தலைவர் தமிழ்நாடு நாடார் சங்கம், தடா ரஹீம் அவர்கள் தலைவர் இந்திய தேசிய லீக் கட்சி, பேராயர் சாம் ஏசுதாஸ் நிறுவன தலைவர் சிறுபான்மை மக்கள் நலக் கட்சி, ஆ. கரிகால பாண்டியன் தலைவர் தமிழர் மீட்பு களம், KKS Selvakumar தலைவர் தமிழர் தேசம் கட்சி, ஏர்போர்ட் மூர்த்தி மாநில தலைவர் புரட்சி தமிழகம் பறையர் பேரவை. இவர்களோடு தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் நாம் தமிழர் கட்சி அத்தனை பேரும் சேர்ந்து திராவிட மாடலுக்கு சங்கோத போகிற ஒரு மிக முக்கியமான ஒரு மேடையாக அது பார்க்கப்படுகிறது. உறவுகள் அனைவரும் கலந்து கொண்டு பொதுமக்களும் பெருவாரியாக எழுச்சியோடு இதில் கலந்து கொண்டு மக்களுடைய தேவைக்காக போராடுற இந்த போராட்டத்தில் அனைவரும் கை கொடுத்து ஆதரவாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக நம்ம கேட்டுக்கொள்கிறோம்.